ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம். வீட்டில் பணவரவு அதிகரிக்க சமையலறையில் இந்த ஒரு பெட்டியில் காசுகளை போட்டு வைங்க போதும். பொதுவாக நம்ம என்னதான் கஷ்டப்பட்டு உழைத்து சம்பாதித்தாலும் நம் வீட்டில் பணம் தங்காமலேயே இருக்குங்க. அதைவிட பணம் அதிக அளவில் செலவழிய கூட கூடுங்க. அப்படி நம் வீட்டில் பணம் அதிக அளவில் செலவழியாமல் அதிகமாக பணம் சேர்வதற்கு நாம் பல வகையான பரிகாரங்களை செஞ்சுருப்போம். ஆனால் அது எதுவுமே நமக்கு கை கொடுக்கவில்லை என்றால் இப்பொழுது சொல்லப்படுகின்ற இந்த பரிகாரமான அஞ்சரை பெட்டி ரகசியத்தை செஞ்சு பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் பணம் சேருங்க. இந்த அஞ்சரை பெட்டி ரகசியமானது நம் முன்னோர்கள் காலத்திலிருந்து பெண்கள் செய்து வரக்கூடியது தாங்க. பெண்கள் மட்டும் இல்லாமல் ஆண்களும் ஒரு சில விஷயங்களை பின்பற்றுவதன் மூலம் நம் வீட்டிற்கு பணத்தை அதிகமாக கொண்டு வர முடியுங்க. அதை பற்றியும் இந்த பதிவில் நாம் பார்க்கலாங்க. பொதுவாக அந்த காலத்துல எல்லாம் அனைவரோட வீட்டிலும் அஞ்சர் பெட்டி இருக்கும். அந்த அஞ்சர் பெட்டியில் நாம் நிறைய மசாலா பொருட்களை வைத்திருப்போம். ஆனால் இப்பொழுது பெரும்பாலானோர் வீட்டில் அஞ்சரை பெட்டி இருப்பதில்லைங்க. காரணம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, அழகாக ஒரே மாதிரியான டப்பாக்களில் மசாலா பொருட்களை போட்டு அழகுபடுத்தி வைத்திருப்பாங்க. ஆனால் எப்பொழுதுமே எல்லோருடைய வீட்டிலும் சமையல் அறையில் இந்த அஞ்சரை பெட்டி இருந்தால் மிகவும் நல்லதுங்க. இந்த அஞ்சரை பெட்டியை நாம் பிளாஸ்டிக்கில் பயன்படுத்தக்கூடாது. சில்வர், வெண்கலம், பித்தளை போன்றவற்றில் தாங்க நம்ம பயன்படுத்தணும். நம் வீட்டில் உள்ள அஞ்சரை பெட்டியில் மசாலா பொருட்கள் அதிகமாக நிறைவாக இருந்துச்சு அப்படின்னா நாம் செய்யும் சமையலும் நிறைவாக இருக்குங்க. எனவே அனைவருடைய வீட்டிலும் அஞ்சரை பெட்டியில் அதிக நிறைவான மசாலா பொருட்கள் இருப்பது மிகவும் நல்லதுங்க. நம் வீட்டில் உள்ள சமையல் அறையில் அஞ்சரை பெட்டியில் இந்த ஒரு பொருள் இருப்பதன் மூலம் நம் வீட்டிற்கு அதிகமான பணம் வந்து சேருங்க. அனைவரது வீட்டிலும் இருக்கக்கூடிய ஒரு சிவப்பு நிற பொருள் தாங்க அது. வேறு ஒன்றும் இல்லைங்க, காய்ந்த மிளகாய் தான். அஞ்சரை பெட்டியில் மூடி இருக்குமாறு அஞ்சரை பெட்டியை வாங்கிக்கோங்க. அந்த மூடியின் மேலே காய்ந்த மிளகாயை போட்டு வைக்கணுங்க. குண்டு மிளகாய், நீல மிளகாய் என எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. இப்பொழுது நிறைய பேர் வீட்டில் இதனை பின்பற்றுவாங்க. அஞ்சரை பெட்டியின் மேலே ஒரு சில நாணயங்களும் காய்ந்த மிளகாயும் சிதறி கெடுக்கும். ஆனால் இதனை இப்போது உள்ள நிறைய பேர் பின்பற்றுறது கிடையாது. அவர்கள் எல்லோரும் இதனை பின்பற்றினால் நிச்சயமாக அவர்களோட வீட்டிற்கு பணம் அதிகமாக வந்து சேருங்க. எனவே அனைவரது வீட்டிலும் அஞ்சரை பெட்டியின் மேடையில் மேல் காய்ந்த மிளகாய் வைங்குங்க. இந்த காய்ந்த மிளகாய் நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். அப்படி இல்லையா மாதம் ஒரு முறை யாருடைய கால் தடமும் படாத இடத்துல இந்த காய்ந்த மிளகாயை போட்டுவிட்டு புதிதாக சில காய்ந்த மிளகாயை அஞ்சரை பெட்டியின் மேல் நீங்கள் போட்டு வைக்கலாங்க. இந்த காய்ந்த மிளகாய் நாம் பயன்படுத்துறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிர்மறை ஆற்றலை போக்கக்கூடிய சக்தி இருக்கிறதுனாலங்க. எப்பொழுதுமே நாம் kanthirustiயை கழிப்பதற்கு காய்ந்த மிளகாயை பயன்படுத்துவோம். எனவே இந்த காய்ந்த மிளகாய் அஞ்சரை பெட்டியின் மேலே வைப்பதன் மூலம் நம் வீட்டிற்கு வரும் பணத்தின் மேல் உள்ள எதிர்மறை ஆற்றலும் kanthirusti யும் கலைந்து நம் வீட்டில் அதிகமாக பணம் சேருங்க. முழு மனதோடு இதனை முயற்சி செய்து பாருங்க. வீட்டில் பணம் சேர்வதற்கு ஆண்கள் செய்ய வேண்டிய சில விஷயங்களை பற்றியும் பார்க்கலாங்க. வீட்டில் உள்ள பெண்கள் மட்டும்தான் இந்த அஞ்சரை பெட்டி ரகசியத்தை பின்பற்ற வேண்டுமா என்று கேட்டால் அப்படிலாம் இல்லைங்க. ஆண்களும் சில விஷயங்களை செய்வதன் மூலம் வீட்டிற்கு அதிகமான பணம் வந்து சேரும். ஆண்கள் அவர்கள் குளிக்கின்ற தண்ணீரில் கல்லுப்பை சேர்த்து போட்டு குளிக்கலாங்க. அப்படி செய்யும்போது அவர்களின் மேல் உள்ள எதிர்மறை ஆற்றல் அனைத்தும் நீங்கிவிடுங்க. பெண்களும் இதனை செய்யலாங்க. ஆண்களோ பெண்களோ இருவருமே அவர்கள் வீட்டில் தண்ணீரை குறைவாக செலவழிக்க வேண்டுங்க. அதிகமாக செலவழிச்சிங்க அப்படின்னா அதன்படியே பணமும் செலவழிந்து விடும் அப்படின்னு சொல்லிட்டு கூட சொல்லலாங்க. எனவே எந்த ஒரு பொருளையும் வீணாக்காம அனைத்தையும் நாம் குறைவாக செலவு செஞ்சோம் அப்படின்னா நம் வீட்டில் பணம் அதிகமாக வந்து சேருங்க. Hara Hara Sankara Jaya Jaya Sankara, Hara Hara Sankara Jaya Jaya Sankara. ஓம் ஸ்ரீ மகாபெரியவா திருவடிகள் சரணம்.